விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய இராணுவத்தினர் குறிப்பாக மேற்கு கரை பிராந்தியத்திலே எண்ணூறு முதலைகளை ஈவிரக்கமின்றி கொலை செய்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஒரே நாளில், அதாவது ஒரு சில மணித்தியாலங்களுக்குள். இதற்கு காரணம் என்ன? இது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம் அன்பான நேயர்களே. அதாவது மனிதர்களை தான் விட்டு வைக்கிறார்கள், இல்லை என்றால் முதலைகளையும் விட்டு வைக்கவில்லை. உலகிலே முதலைகளினால் அவ்வப்போது விபத்துக்கள் இடம்பெறுகின்றன, அது எல்லாம் உண்மைதான். ஆனால் இது அப்படிப்பட்ட கட்டாக்காளி முதலைகள் கிடையாது. இது ஒரு பண்ணையிலே, அதாவது பெட்சேல் என்று சொல்லக்கூடிய மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஒரு முதலை உற்பத்தி பண்ணை, முதலை உருவாக்க பண்ணை. இந்த முதலை பண்ணையிலே இருந்த எண்ணூறு முதலைகளை இஸ்ரேல் இராணுவத்தினர் சுட்டு கொண்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் இஸ்ரேல் அரசாங்கம் என்ன கூறியிருக்கிறது என்றால், வெறும் இருநூற்று அறுபது முதலைகளை தான் கொலை செய்தோம் என்று அந்த நாட்டினுடைய என் டுவெல் என்று சொல்லக்கூடிய செய்தி தளத்தினை மேற்கோள் காட்டி சர்வதேச செய்திகள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. ஆனால் இந்த முதலைகளினுடைய உரிமையாளரினுடைய பெயரை பார்க்கின்ற போது காடி பிட்டன், அவர் சில வேளை யூதராக இருக்கலாம், அதை பற்றி சரியான தகவல்கள் இல்லை. அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், அது இருநூற்று அறுபது கிடையாது, இருநூற்று அறுபது என்பது பொய்யானது, எண்ணூறு முதலைகள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றன என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சம்பவம் இடம்பெறுகின்ற போது முறையான அமைச்சரவையினுடைய அனுமதி கிடைக்க பெற்றுத்தான் தாங்கள் நடாத்தினோம் என்று இஸ்ரேலினுடைய அரசாங்கம் கூறுகிறது. ஆனால் இது மனிதாபிமானமற்ற செயல் என்று அந்த உரிமையாளர் கூறியிருக்கிறார். இது முன்னறிவிப்பு இல்லாமல் செய்யப்பட்ட வேலை என்பதனால் தனக்கு பல மில்லியன் ரூபாய்கள் நஷ்டம் தற்போது ஏற்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். குடியேற்றவாசிகளுக்கு இடைஞ்சல்கள் விளைவிக்கப்படுகின்றன, அதனால் அதனால் ஆபத்துகள் இருக்கலாம் என்று கருதித்தான் இதனை செய்ததாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே ஒரு விடயத்தினை பார்க்க வேண்டும். ஆனால் அதற்கு முன்பு இன்னும் ஒரு விடயத்தினையும் குறிப்பிட வேண்டும். அதாவது குறித்த முதலை பண்ணையை துப்பாக்கிச்சூடு நடாத்தி கொலை செய்கின்ற போது தங்களினுடைய ஊழியர்கள் அந்த இடத்தில் இருந்ததாகவும், பின்னர் கைத்தொலைபேசி பறிக்கப்பட்டதாகவும், விடயங்கள் நடாத்தி முடிக்கப்பட்டதன் பிறகு தொலைபேசி கொடுக்கப்பட்டதன் பிறகு அதுவை பற்றிய தகவல்கள் கிடைத்த பிறகுதான் தனக்கு கிடைத்ததாகவும் அதனுடைய உரிமையாளர் கூறியிருக்கிறார். இதுதான் விடயம். முதலைகளுக்கு இஸ்ரேல் இராணுவத்தினர் இவ்வளவு பயமா என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதுவல்ல இங்கே பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். சர்வதேச மனிதாபிமான மற்ற செயற்பாடுகளை இஸ்ரேல் செய்வது என்பது புதிதொன்று அல்ல. அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்களை கொலை செய்த இஸ்ரேலுக்கு முதலைகள் எண்ணூறு கொலை செய்வது என்பது அவ்வளவு பெரிய விடயம் கிடையாது. ஆனால் இங்கு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. மனிதாபிமானம் பற்றி பேசுகின்ற ஆர்வலர்கள், குறிப்பாக மனித உரிமைகள் ஆணையகம், குறிப்பாக நாய்களை தொந்தரவு செய்கின்ற போது பேசுகின்ற மனிதாபிமானம், அல்லது இதர மாடுகள் தொடர்பான பிரச்சனைகள் வருகின்ற போது பேசுகின்ற மனிதாபிமானம் ஏன் முதலைகள் தொடர்பில் பேசுகின்ற போது இதுவரை எழவில்லை என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அது அப்படி இருக்கின்ற போது மேற்கு கரையில், அதுவும் பலஸ்தீன பகுதியில் எப்படி இவர்கள் எண்ணூறு, அதாவது அந்த பெயர் கொண்டவர் யூதராக இருந்தால் எண்ணூறு முதலைகள் அங்கே பண்ணையொன்றிலே வளர்க்கப்படுகின்ற அளவுக்கு ஏன் காரணம் என்பதும் ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் பலஸ்தீன மக்களினுடைய பிரதேசங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு தான் அங்கே யூத குடியேற்றங்கள் முறையற்ற விதத்தில் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இவைகள் அனைத்தும் அங்கே இடம்பெறுகின்றன. ஆகவே ஒன்றுக்கொன்று புரியாத பல புதிர்களை, கேள்விகளை, பல விடயங்களை இதனூடாக எங்களால் பார்க்கக்கூடியதாகவும் இருக்கிறது. ஆகவே இஸ்ரேல் இராணுவத்தினர் முதலைகளை கொண்டார்களா என்பது ஒரு விடயம் அல்ல அவர்களுக்கு என்றாலும், இது மனிதர்களையும் இது போன்றுதான் அவர்கள் சுட்டுக் கொள்வதற்கு எந்த எத்தனைப்புமே அவர்களினுடைய மனதில் வருவதற்கு முன்பே அவர்கள் அது பற்றி சிந்திப்பதெல்லாம் இல்லை என்பதனை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. மனிதாபிமானமற்ற அவர்களிடம் மிருகங்களிடம் அன்பை எப்படி எதிர்பார்க்கலாம் இல்லையா? தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பானவர்களே.